தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நம்மளால் என்ன வேணால் சாதிக்க முடியுன்றதுக்காக எடுத்துக்காட்டுக்காக ஒரு ரியல் கதையை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். ஸ்டீஃபன் அலன் என்பவர் வந்து கடலில் எழுபத்தி ஆறு நாள் மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் மாட்டிக்கிட்டு உயிர் தப்பிக்கிறாரு. அவர் எப்படி தப்பி எப்படி மாட்டினார், எப்படி தப்பிச்சாருன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஸ்டீஃபன் அலன் என்பவர் வந்து அமெரிக்காவிலேருந்து ஆண்டிகு என்ற ஒரு தீவுக்கு வந்து தனியாக சோலோவாக கிளம்புறாரு, சுற்றி பார்க்க போகிறாரு. அவர் ஒரு எழுத்தாளர் கூட, புக்கெல்லாம் எழுதுவார் போல். அவர் கிளம்புறாரு. கிட்டத்தட்ட எல்லா பயணம் நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா ட்ராவல் நல்லா போயிட்டுருக்கு, நடு கடலில் போயிட்டுருக்கு. ஒரு நாள் அந்த நாள் வந்து அவர் நல்லா தூங்கிட்டுருக்காரு கடலில், கடல் நடுவில் அந்த போட்டில் நல்லா தூங்கிட்டுருக்காரு. நல்லா தூங்கும்போது ஒரு பெரிய ச சவுண்டு, டமார்னு ஒரு சவுண்டு. என்னென்னு சவுண்டுன்னு போய் பார்த்தா ஒரு கடலில் மிதந்து வந்த ஒரு கண்டெய்னர், அப்படி இல்லைன்னா அது ஏதோ ஒரு மர்ம பொருள், அதில் இடித்து அந்த போட்டு நல்ல பெரிய டேமேஜ் ஆகுது. அந்த கடல் தண்ணியும் போட்டுக்குள்ளே வருது. அவர் ஒரு நிமிஷம் இப்படி எதிர்பார்க்கணும், இப்படி ஆகும்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு புரியல. அவருக்கு டக்குன்னு சு சுதாரிக்கிறாரு, இந்த கப்பல் இதுக்கு மேலே இருந்தால் முழுகிடும்னு கெஸ் பண்ணுறாரு. முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட இருந்த திங்ஸ், உணவு, தண்ணி எல்லாத்தையும் சேகரிக்கிறாரு. சேகரிச்சுட்டு லைஃப் போட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. ஷிஃப்ட் ஆனோடனே அவர் போட்டு அவர் கண் எதிர்க்கே தண்ணிக்குள்ளே முழுகுது. அடுத்த நாள் அவர் ஒரு பிளான் போடுறாரு, இதை வச்சு நம்ம தப்பிக்கணும், கண்டிப்பாக நம்ம இங்கேருந்து செத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணுறாரு. தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் அளவாக தான் சாப்பிடணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் தண்ணி இவ்வளோ தான் குடிக்கணும்னு சொல்லி ஒரு க கணக்கு வச்சுருக்காரு. அந்த கணக்குப்படியே ஃபாலோ பண்ணுறாரு. நாட்கள் கடந்து சென்றுக்கிட்டே இருக்குது, உருண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள்ன்றது அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள் அப்படி போய்கிட்டே இருக்குது. அவர்கிட்ட இருக்க சாப்பாடும் கொஞ்சம் காலியாகும்ல, அதேமாதிரி அவர் அவர்கிட்ட இருக்கிற சாப்பாடும் காலியாகுது. உணவு உணவு தண்ணி எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவருக்குள்ள பதட்டம் வந்து தொற்றிக்கொள்ளுது. சரியான பயத்தில் இருக்கார். இருந்தாலும் அவரோட முயற்சியை கைவிடலை. அந்த லைஃப் போட்டில் மீன் பிடிக்கிற உபகரணங்கள் இருக்குது, அதை விரித்து மீனை பிடிக்கிறாரு. மீனை பிடிச்சி சாப்பிடவும் செய்கிறாரு. கிட்டத்தட்ட அப்படியும் நாட்களை ஓட்டுறாரு. நாட்கள் கடந்து போகுது. அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறு நாள் கிட்ட ஆயிடுது. ரெண்டரை மாதம் அவருக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி உடம்புல எந்த தெம்பும் இல்லை. அவர் ஏஞ்சி நிற்கவும் முடியல, படுத்த படுக்கையாக கிடக்காரு. நம்ம செத்தே போயிடுவோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போ தான் ஒரு நாள் இந்த கரீபியன் தீவுலேருந்து மீன் பிடிக்கிற க படகு வருது. அந்த மீன் பிடிக்கிற படகுல வந்தவங்க தற்செயலாக இவரை பார்க்குறாங்க, அந்த போட்டை பார்க்குறாங்க. என்னென்னு போய் பார்த்தா இவர் வந்து உள்ளே இருக்கார். உள்ளே இருந்தோடனே அவரை வந்து மீட்டு கொண்டு போய் காப்பாற்றுறாங்க. அந்த நபர் வெளியே வந்து ஒரு புக்கு ஒன்று எழுதியிருக்காரு. செவன்ட்டி சிக்ஸ் டேஸ் லாஸ்ட் சீ என்று சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கு நல்லா பிரபலமாக இருந்தது அந்த டைமில், அந்த காலகட்டத்தில். நான் அவர்கிட்ட எது காப்பாற்றுச்சின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான். நம்மளுக்குள்ளேயும் அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நம்மளோட நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சாதிச்சு காட்ட முடியும், பெரிய லெவலில் உயர்ந்து வர முடியும். நன்றி.